தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மதுரவாயல் பகுதியில் தோழர்கள் வாங்க, விரைந்து வாங்க. தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கின்ற சமூக நீதி நாள் உறுதிமொழியை
பிரபாகரன் தலைமையில
பிரபாகரனுடைய தலைமையில் நம்முடைய பகுத்தறிவாளர் கழகத்துடைய மாவட்ட செயலாளர் தோழர் கார்த்திகேயன் அவர்கள் உறுதிமொழியை வாசிப்பார்கள்.
செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் பிறந்த நாள், சமூக நீதி நாள் உறுதிமொழி. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அன்பு நெறியையும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை, ஆளுமை திறனும் பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானுடப்பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர உறுதி ஏற்கிறேன். வாழ்க பெரியார், வாழ்க மணியம்மையார், வாழ்க ஆசிரியர் வீரமணி.